Vellore. இன்றைக்கு ரத சப்தமி, உலகளவிலே அறியப்பட்ட ஒரு பண்டிகை இது, திருநாள். ரத சப்தமி என்றால் வேறு ஒன்றுமில்லை, சூரியனுடைய ஜெயந்தி, சூரியன் அவதரித்த நாள், சூரிய பகவான் அவதரித்த நாள். அவருக்கு பெயரே சூரிய நாராயண பெருமாள். அவர் மகாவிஷ்ணுனுடைய அவதாரம். அதனால தான் சூரிய நாராயண பெருமாள் என்று நாம் அவரை வணங்குகின்றோம். காசி இனி இருளை நீக்கி கதிரொளி ஆகிய எங்கும் பூசனை உலகோர் போற்ற புசிப்பொடு சுகத்தை நல்கும் வாசி ஏழுடைய தேர்மேல் மகாகிரி வலமாய் வந்த தேசிகா என்னை ரட்சிப்பாய் செங்கதிரோனே போற்றி போற்றி என்று இன்றைக்கு செங்கதிரவனை போற்றுகின்ற நாள்தான் ரத சப்தமி. இன்றைக்கு திருப்பதியிலே ரொம்ப வெகு விமர்சையாக நடைபெறுகின்ற பல திருவிழாக்களிலே இந்த ரத சப்தமி ஒன்று. ரத சப்தமி அன்று ஏழு வாகனங்களிலே மகாவிஷ்ணுவாகிய மலையப்ப சுவாமி நான்கு மாட வீதிகளிலே ஏழு வாகனங்களிலே காலையிலிருந்து மாலை வரை உலா வருவார். இதை பார்ப்ப லட்சக்கண பார்க்க பல லட்சக்கணக்கான மக்கள் அங்கே கூடுவார்கள் திருப்பதியிலே. இன்றைக்கு அந்த அளவிற்கு உற்சாகமான ஒரு விழாவாக விஷ்ணு கோயிலிலே, பெருமாள் கோயிலிலே மிக விமர்சையாக இந்த ரத சப்தமி கொண்டாடப்படுகிறது. சூரிய ஜெயந்தி, சூரியன் அவதரித்த நாள். சூரியனோடு இருக்கின்ற ஏழு குதிரைகளும் இன்றைக்கு தான் சூரிய பகவானுக்கு கிடைத்த நாள். ஆகவே இது சூரிய ஜெயந்தி அவதார நாள். இந்த ரத சப்தமி பார்த்திங்கன்னா பொதுவாக தை மாதம் வரும். தை மாதத்தில் தை அமாவாசையிலேருந்து ஏழாவது நாளில் வரும். ஆனால் இந்த மாதம், இந்த வருஷம் இது மாசி மாதத்தில் வந்திருக்கு. இது ஒரு வித்தியாசம். ரெண்டாவது, இதில் இன்றைக்கி ஒரு சிறப்பு என்னென்னா, பொதுவாக இந்த தசமி திதி கிருத்திகை நட்சத்திரத்தோடு சேர்ந்து வருவது ஒரு விசேஷம். சூரிய பகவானுக்கு உகந்த நட்சத்திரம் கிருத்திகை. ஆகவே இன்றைக்கு சப்தமி, இந்த ரத சப்தமி திதி, சப்தமி திதியிலே கிருத்திகையும் உடன் வந்திருப்பது விசேஷமான நாள். ஆக முருகப்பெருமானுடைய அருளும் சூரியநாராயண பெருமானுடைய அருளும் ஒன்று சேர கிடைக்கின்ற ஒரு அற்புதமான திருநாள் தான் இந்த ரத சப்தமி. காலையில் எழுந்து இன்றைக்கு மூணே முக்கால் வரைக்கும் இந்த சப்தமி திதி இருக்கிறது என்று சொல்கிறார்கள். காலையிலே இன்றைக்கு நிச்சயமாக நம்ம சூரிய நமஸ்காரம் செய்திருக்க வேண்டும். சூரியன் தான் நவகிரகங்களிலே முதன்மையான கிரகம். அந்த கிரகத்திற்கே நாம் வேண்டுகிற போது நீண்ட ஆயுள், நோயற்ற வாழ்க்கை, வசதிகள், வெற்றிகள், நினைப்பதை முடித்து கொடுக்கிற ஒரு ஆற்றல், ஆற்றல் மிகுந்தவர் சூரிய பகவான். ஆக இந்த சூரியனை வணங்குவது இன்றைக்கு விசேஷமான நாள். இந்த ரத சப்தமிக்கு மறுநாள் தான் பீஷ்மாஷ்டமி அஷ்டமி, பீஷ்மர் உயிர்விட்ட நாள். இந்த முக்கிய முக்கியமான இந்த ரத சப்தமியுடைய கான்செப்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, சூரிய பகவான் இந்த ஏழு தேர்களிலே வலம் வருகிறவன் உத்தராயணம் என்கின்ற இந்த ஆறு மாதத்துக்குள்ள தேர் என்னாவது அவருடைய ரதம் வடகிழக்கை நோக்கி திரும்புகிறது. இன்றைக்கிலிருந்து வெப்பம் கூடுதலாக இருக்கும். இதாங்க சூரிய பகவான் அந்த ஏழு தேர்களிலே வருகிற அந்த ரதம் வடகிழக்கு நோக்கி, தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி திரும்புகிறது. அந்த நாள் தான் அந்த உத்தராயணம். உத்தராயணம் புண்ணிய காலத்தில் தான் நான் உயிர் விடுவேன் என்று பீஷ்மர் கடைசி வரைக்கும் உயிரை பிடிச்சின்னு இருந்தார். அம்பு படையிலே இருந்தார். அப்போ அவர் உயிர் போகலை. ஏன் போகலை?
அப்போ தான் வியாசர் வந்து சொல்கிறார், அப்பா நீ செய்த பாவங்கள் அதிகம், அதனால் சூரிய பகவானை நீ வேண்டிக்கோ. சூரிய பகவானுடைய அந்த தீ எரிச்சல், அந்த நெருப்பு அந்த பாவங்களை பொசுக்கிவிடும், உனக்கு உயிர் மோட்சம் கிடைக்கும் என்று வியாசர் சொன்னபடி தான் அவர் சூரியனை நமஸ்காரம் செய்கிறார். இந்நாளைக்கு அவருடைய உயிர் பிரிகிறது, உத்தராயண நாள். ஆக அந்த உத்தராயணம் என்பது புண்ணிய காலம். அப்படிப்பட்ட புண்ணிய காலத்திற்கு உரியவனான சூரிய பகவான் இந்த ரதத்திலே ஏழு குதிரைகள் பூட்டிய அந்த ரதத்திலே வருகின்ற புண்ணிய நாள் இந்த வடகிழக்கிலே அவனுடைய தேர் ரதம் திரும்புகிற நாள் இந்த ரத சப்தமி. ஆகவே சூரிய பகவானை நமஸ்காரம் செய்து அவனை வணங்கி, இன்னும் சொல்லப்போனால் காலையில் சூரியன் உதயத்தின் போது ஏழு எருக்கு இலைகளை வைத்து சூரியனை நமஸ்காரம் செய்வது மிகவும் புண்ணியம் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். அது எந்த அளவிற்கு நாம் கடைபிடிப்போம் என்றெல்லாம் நம்ம உண்மைதான் சொல்லணும். எந்த அளவுக்கு நாம் கடைபிடிப்போமோ தெரியவில்லை. ஆனால் கண்கண்ட கடவுள் சூரியன் காலையை கண்பிடித்ததும் சூரியன் நமக்காக விழித்து வருகிறான். அவனை வணங்குவதில் என்ன கஷ்டம் வரப்போகுது? வணங்கலாம்ல. அதுதாங்க அந்த ரத சப்தமியிலையாவது வணங்கினா நல்லது என்பதனால்தான் பெரியவர்கள் ரத சப்தமியை இன்றைக்கு கொண்டாட வேண்டும் என்று சொல்லி வைத்தார்கள். ஆகவே ரத சப்தமியிலே சூரியனை வணங்கி எல்லோரும் எல்லா வளங்களும் நலங்களும் பெற வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.